வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி பெண்களுக்கு ஏற்படும் ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகளுக்கான காரணங்கள், அதற்கான தீர்வுகள் மற்றும் சித்த மருத்துவ மருந்துகள் ஆகியவற்றை இப்போ காணலாம். அது irregular periods, பெண்களுக்கு ஏற்படும் பல பிரச்சனைகளில் ஒழுங்கற்ற மாதவிடாய் தொந்தரவுகள் கவலை தருவதாக இருக்கும். இதற்கு ஹார்மோன் குறைபாடு, மேலும் உடல் பருமன், மன அழுத்தம், அதாவது போதிய ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது உடம்புல ஹீமோகுளோபின் அளவில் குறைபாடு என பல்வேறு பிரச்சனைகளை வந்து சொல்லலாம். நாம் உணவு முறைகளும் இதில் பங்கு வகிக்கின்றன. நம் உடம்பில் எஃப்எஸ்ஹெச் ஃபாலிகுலார் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் என்ற ஹார்மோன் உள்ளது. இதுதான் பெண்களுக்கு ஓவரியில் கருமுட்டை உருவாக்க தூண்டு தூண்டுகிறது. இந்த ஸ்டிமுலேஷன் சரியாக நன்றாக இருக்க வேண்டும். அப்படி அனைத்து ஹார்மோன்களும் ஒத்துழைத்தால்தான் கர்ப்பப்பையில் மாதவிடாய் வந்து சுழற்சி ஒழுங்கான முறையில் இருக்கும். இந்த ஒழுங்கற்ற மாதவிடாய் இருப்பவர்களுக்கு கருமுட்டை எப்பொழுது வெளிப்படுகிறது என்பது வந்து சரியாக கணிக்க முடியாது. இதற்கு பல முக்கிய காரணங்கள் உணவு முறை மாற்றம். இன்றைய இளம் தலைமுறையினர் வந்து இளம் பெண்கள் இனிப்பு, உப்பு, அதே போல் அதிகம் ப்ரிசர்வேட்டிவ் பொருட்கள்லாம் அதிகமாக உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்கின்றனர். இந்த இது குழந்தை பருவத்திலிருந்தே இந்த பழக்கம் ஆரம்பித்து விடுவதால் இவர்கள் வளர்ந்த பிறகு மாதவிடாய் சுழற்சியில் சீராக இருப்பதில்லை. மேலும் இளம் வயதில் பால் பொருட்கள், மில்க் சாக்லேட் சாப்பிடுவதால் கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் அதிக அளவு வந்து காணப்படுகிறது. இந்த உணவுகள் வந்து துரித உணவுகள், பிராய்லர் கோழி என அவர்கள் அதிகம் உட்கொள்ளும் போது உடல் எடை அதிகரிக்கிறது. பிற்காலத்தில் ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைக்கு இதுவும் ஒரு காரணமாகின்றது. ஹார்மோன் சீரற்று இருப்பதால் கருப்பை சுவற்றில் வரும் அடினோமயோசிஸ் பிரச்சனை போன்றவையும் ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைக்கு காரணமாகின்றது. பெண்களில் வந்து பித்தம் சரியாக இருக்க வேண்டும். சித்த மருத்துவத்தில் பித்த அணுக்கள் வந்து பித்தத்தில் அளவில் மாறுபடும் போது கபம் கூடுதலாக இருந்தாலோ மாதவிலக்கு வந்து தள்ளி போகும் என்கிறார்கள் சித்த மருத்துவ தத்துவப்படி. பித்த கபம் வந்து அந்த குறைபாடு வந்து அந்த பேலன்ஸு சரியில்லாமல் இருப்பதாலும் irregular periods ஏற்படும் அப்படிங்கிறாங்க. மேலும் இந்த காலத்தில் குழந்தைகள் வந்து சரியாக கீரை, காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் இரும்புச்சத்து அணுக்கள் அதிகமாக உள்ளது. அதை சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து குறைவதை காணலாம். மேலும் வளர்ச்சிதை மாற்றம் சரியாக இருக்க வேண்டும். சித்த மருத்துவ தீர்வாக என்னென்ன மருந்து அப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, அசோக மரத்தின் பட்டையை எடுத்து கஷாயம் தயாரித்து அதை வந்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும் பொழுது இளம் பெண்கள், முதிய முதிய வயது முதிர்ந்த பெண்கள் ஆகியவர்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை தொந்தரவுகள்லாம் சரியாகுவதை உடனடியாக சரியாகிறதை காணலாம். அதில் சோற்றுக்கற்றாழை லேகியம் வந்து எடுத்துக்கொண்டாலும் இந்த பிரச்சனை வந்து சீராகும்.
அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த வெந்தய களி இதெல்லாம் சாப்பிட்டாலும் உடனே வந்து சரியாகும். ஆடதோடை கற்கம் வந்து அதிகம் இரத்தப்போக்கை உடனடியாக வந்து நிறுத்தும். அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மேலும் எளிய வழியாக உயரத்துக்கேற்ற எடையை பராமரிக்க வேண்டும். பெண்கள் வந்து சரியாக வச்சுக்கொள்ள வேண்டும். கொழுப்பு நிறைந்த உணவுகள்லாம் தவிர்க்கணும். சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும். அப்புறம் வாழைத்தண்டு, வாழைப்பூ, சுண்டைக்காய், கடுக்காய் போன்ற துவர்ப்பு தன்மை அதிகம் உள்ள உணவுகளை வந்து சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். தினமும் பழங்களும் கீரை, காய்கறிகள், நல்ல உணவுகள், பாரம்பரிய உணவுகள், உளுந்து, எள் சேர்ந்த உணவுகள்லாம் சாப்பிட்டாலும் நல்ல பலன் தரும். அதுக்கு மேலே உடற்பயிற்சி என தம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இப்படி வந்தால் இந்த ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஹார்மோன் மருந்து மாத்திரை இல்லாமல் முறையற்ற மாதவிடாய் எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா அதற்கான குறிப்புகள் என்ன அப்படின்னா, மாதவிடாய் சரியாக ஏற்படாமல் இருந்தாலும் அதற்கு ஒரு வாரம் முன்பே என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா அன்னாசி பழம், பப்பாளி பழம் அதெல்லாம் சாப்பிட்டு வந்தாலும் மாதவிடாய் வந்து சீராக சீராக இருக்கும். ஒழுங்கற்ற மாதவிடாய் சரிப்படும். வெறும் வயிற்றில் திராட்சை சாறு சாப்பிட்டாலும் நல்லது. இது வந்து ஹீமோகுளோபினை வந்து அதிகரித்து உடம்புல வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் சரியாக்கும். உணவில் பீட்ரூட்டை சேர்த்துக்கொள்ள வேண்டும். பீட்ரூட் ஜூஸாக குடிக்கலாம். அப்படி குடித்தாலும் ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். மேலும் கோதுமை கஞ்சி மாதவிலக்கு காலத்தில் சாப்பிடும் பொழுதும் மாதவிலக்கு சுழற்சி வந்து சீர்படும். வாரத்திற்கு மூணு முறை வாழைத்தண்டு உட்கொண்டாலும் எடை குறையும். இதனால் மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் தீரும். உணவில் மிளகு, ஜீரகம், இஞ்சி அதிகமாக சேர்க்க வேண்டும். பூசணி விதைகள்லாம் உடலுக்கு வந்து ஊக்கம் தரும், அந்த மாதவிடாய் பிரச்சனைகளை தீர்க்கும். அதுபோல் கருப்பு எள் உருண்டை மிகச்சிறந்த உணவு. இதை வா அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு உருண்டைன்னு சாப்பிட்டு வரணும். அதாவது மாதவிடாய் கழிவுகள்லாம் எளிதாக வெளியேறும். நூறு கிராம் வெல்லத்தில் பத்து கிராம் எள் கலந்து இந்த உருண்டை தயாரித்து சாப்பிட்டால் மாதவிடாய் பிரச்சனை வந்து தீரும். ஒழுங்கற்ற மாதவிடாய் ஏற்பட பல காரணங்கள் உள்ளன. அவற்றில் ஹார்மோன் வந்து சமநிலையின்மை, அதிகப்படியான உடற்பயிற்சி, மன அழுத்தம் மற்றும் சில மருத்துவ நிலைகள் மற்றும் சத்து குறைபாடு இதுக்கெல்லாம் காரணமாகின்றது. ஹார்மோன் சமநிலையின்மைனா ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் போன்ற மாதவிடாய் சுழற்சியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்கள் ஏற்படும் ஏற்றத்தாழ்வு வந்து ஒழுங்கற்ற மாதவிடாய்க்கு காரணமாக அமைகின்றது. அதிகப்படியான உடற்பயிற்சி, அதனால் அதிகப்படியான உடற்பயிற்சி வந்து பெண்கள் மேற்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ஒழுங்கற்ற மாதவிடாய் வந்து காரணமாக அமைகின்றது. மன அழுத்தம், இன்றைய இளம் பெண்களை மன அழுத்தம் அதிகமாக ஆட்கொள்ளப்படுகின்றனர். அந்த மன அழுத்தம் வந்து கார்டிகோ ஹார்மோன், கார்டிசோல் ஹார்மோன் வந்து அதிகரிக்குது. அதனால் ஈஸ்ட்ரோஜன் அளவை குறைக்குது. அதனால் மாதவிடாய் வந்து தாமதமாக அல்லது ஒழுங்கற்றதாக இருக்கும். மருந்துகள்னால் சில மருந்துகள் வந்து கருத்தடை மருந்துகள் ஆகியவை வந்து திருமணமான பெண்கள்லாம் வந்து சாப்பிடும்போது அவர்களுக்கு வந்து irregular periods ஏற்படலாம். அப்புறம் சுகாதார நிலைகள், தைராய்டு பிரச்சனைகள், பிசிஓடி, பிசிஓஎஸ் மற்றும் என்ட்ரோ எண்டோமெட்ரியோசிஸ் போன்ற சில மருத்துவ நிலைகள் ஒழுங்கற்ற மாதவிடாயை வந்து ஏற்படுத்தும். கருப்பை புற்றுநோய், அதாவது முப்பது நாற்பது வயது உள்ள பெண்கள் அரிதாக ஒழுங்கற்ற மாதவிடாய் கருப்பை அல்லது கருப்பை வாய் புற்றுநோய் அறிகுறியாகவும் இருக்கலாம். இயற்கையான மாற்றங்கள், பருவமடைதல் மற்றும் மாதவிடாய் நின்ற பிறகு ஒழுங்கற்ற மாதவிடாய் என்பது ஒரு இயற்கையானதாகும். இதில் வந்து ஒரு இரண்டு வாரம் வந்து ஒழுங்கற்ற மாதவிடாய் நிலை காணப்படும். பொதுவாக வந்து மாதவிடாய் சுழற்சியை சரி பண்ண ஹார்மோன் நிலையை வந்து சரி பண்ண வேண்டும். உணவு வந்து சத்துள்ள உணவுகளை உட்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை குறைத்தாலே இளம் பெண்கள் வந்து இந்த ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையிலிருந்து தம்மை காத்துக்கொள்ளலாம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.